அடியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஆழ்வானுடைய நிர்ஹேதுக கிருபையும் ஆத்மகுண பூர்த்தியும். இந்த தலைப்பே கொஞ்சம் பெரியது. இந்த தலைப்பையே ஒரு 4 தடவை நாம் உச்சரித்தாலே அரை மணி காலம் ஓடிவிடும். ஆக இந்த தலைப்புக்குள்ளே சில விஷயங்களை அரை மணி காலத்திலே பேச வேண்டும் என்பது பெரியவர்களுடைய நியமனம். அதை அடியொற்றி அடியேன் தொடங்குகிறேன். நிர்ஹேதுக கிருபை என்று சொன்னால் நம்மிடத்திலே எந்த விதமான நன்மையும் இல்லாதிருந்தாலும் நம்மை குறித்து பகவானும் ஆச்சாரியர்களும் பண்ணுகிற அனுகிரகத்திற்கு நிர்ஹேதுக கிருபை என்று பெயர். ஒரு கடைக்கு போய் ஏதாவது வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கையிலே ஒரு கூடையையும் எடுத்துக்கொண்டேன், கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டேன். பணத்தை கொடுத்து நான் கேட்ட பண்டத்தை பெற்றுக்கொண்டு அந்த கூடையிலே நிரப்பிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தேன். வீட்டிலே இருந்தவர்கள் சொன்னார்கள், கடைக்காரனுக்கு ரொம்ப கிருபை, நீ போன உடனே கொடுத்திருக்கிறானே. உடனே அடியேன் பதில் சொன்னேன், இதில் கிருபையை பற்றின பிரஸ்தாபமே கிடையாதே. நான் பணத்தை கொடுத்தேன், அவன் பண்டத்தை கொடுத்தான், இது அவனுக்கு இருக்கிற வியாபாரம். ஆக நான் பணம் கொடுத்து பெற்ற ஒரு பொருள், அதற்கு எந்த விதமான சிறப்பும் இருக்க வாய்ப்பில்லை. அதே என்னிடத்திலே பணமும் இல்லை, நிறைய பசியும் இருந்தது, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. ஒரு கடைக்காரன் கிருபையோடே கொடுத்தான், நீ பணம் கொடுக்கவில்லை என்னாலும் பரவாயில்லை, இந்தா இந்த பண்டத்தை பெற்று செல், என்னுடைய கூடையை நிரப்பிக் கொடுத்து என்னை அனுப்பி வைத்தான் என்னால் அது நிர்ஹேதுகமான கிருபை. ஒரு காரணத்தையும் பத்தாமல் பண்ணுகிற அனுகிரகத்துக்கு நிர்ஹேதுக கிருபை என்று பெயர். சரி, ஆத்மகுண பூர்த்தி என்னால் என்ன? குணம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் குணத்தால் தானே பெருமையே. லோகத்திலே ஒருத்தரை நல்லவர் என்று போத்துகிறோம், வள்ளல் என்று கொண்டாடுகிறோம், பொய்யே பேசாதவர் என்று ரொம்பவும் ஏத்தத்தோடே சொல்லுகிறோம். சுவாமி அவருக்கு திருடு என்னால என்னவென்னே தெரியாது என்று இவ்வளவு வார்த்தைகள் ஒருத்தரை குறித்து அவருடைய நன்மதிப்பை நாம் சொல்லுகிறோம் என்னால் இதற்கெல்லாம் காரணம் குணம்தானே. அதே தீய குணங்கள் நம்மிடத்திலே அதிகம் இருக்குமானால் குணக்கேடன் என்று சொல்லிவிடுவார்கள். ஆக ஆத்ம குணம் என்று சொன்னால் நமக்கு இயற்கையாக அமைந்திருக்க வேண்டிய நல்ல குணங்கள், அதில் முக்கியமானவை சமமும் தமமும் என்று காட்டுவார்கள். இந்திரிய நிகிரகம் ரொம்ப முக்கியம். அதற்கு மேலே வாக்கை அடக்குதல் முக்கியம். சரீரத்தை அடக்குதல் மட்டுமல்ல, வாக்கை அடக்குதலும் முக்கியம். நாக்கை அடக்குவதோடு மட்டுமல்லாமல் மனதை அடக்குவதும் ரொம்ப முக்கியம். இது அத்தனையும் இங்கே காட்டப்படுகிறது. ஆச்சாரியர்கள் அற்புதமாக அறிவிப்பார்கள். இந்த குணமெல்லாம் நமக்கு வர வேண்டும் என்னால் இன்று முதற்கொண்டு நான் இப்படி இருக்க கடவேன் என்று சங்கல்பித்து கொண்டு வாழத் தொடங்கினால் வாழ முடியாது. ஆச்சாரிய அனுகிரகம் இருந்தால்தான் இந்த குணமே கிடைக்கும். இன்று முதற்கொண்டு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு வாழ முற்பட்டால் நித்தியம் பண்ணுகிற தப்பிலே 4-5 தவறுகள் அதிகம்தான் ஆகும். எனவே ஆச்சாரிய அனுகிரகம் முக்கியம். ஆச்சாரிய அனுகிரகமும் இருந்து பகவானுடைய கட்டாட்சமும் இருக்குமானால் நம்மிடத்துல ஆத்ம குணங்கள் கூடும். இந்த பெருமை பெற்றவர்களுக்குள்ளே சிறந்தவர் நம்முடைய கூரத்தாழ்வான். கூரமாநகரிலே வந்து ஆழ்வானுடைய பெருமையை புதிதாக அடியேன் எதுவும் சொல்லிவிடவும் முடியாது, சொல்லவும் போவதில்லை. நீங்கள் அத்தனை பேரும் அறிந்திருக்கிற சரித்திரம்தான். ஒரு கதை ரொம்ப பிரசித்தம். ஒருத்தரை 3 நாட்கள் உபன்யாசத்துக்கு அழைத்தார்கள். ரொம்ப அழகான அரங்கெல்லாம் அமைக்கப்பட்டது. அவர் போய் உட்கார்ந்தார். ஒரு 100 பேர் வந்து கூடினார்கள். இவர் கேட்டார், இன்னைக்கு நான் என்ன விஷயம் சொல்லப் போகிறேன்னு தெரியுமா? அத்தனை பேரும், அது எப்படி சுவாமி தெரியும், இப்பொழுதுதானே நீர் வந்து உட்கார்ந்திருக்கிறீர், பேசின பின்பே எங்களுக்கு புரியாது, பேசுவதற்கு முன்னே புரிவது எப்படி? உடனே அவர் சொன்னார், ஒன்றும் தெரியாதவர்களுக்கு எவ்வளவு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, நான் கிளம்புகிறேன் என்று கிளம்பி போனார். ஏற்பாடு பண்ணினவர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சி. இதென்ன பக்கத்து ஊரிலிருந்து அவரை வரவழைத்து ஒரு 3 நாள் உபன்யாசம் என்னால் ஒரு நாள் வியர்த்தமாகவே போய்விட்டதே, சரி நாளைக்காவது ஏதாவது சொல்லுவரோ என்ன அழைத்தார்கள். அவர் சொன்னார், இன்னைக்காவது நான் என்ன பேசப் போகிறேன் என்று தெரியுமா? உடனே அத்தனை பேரும் நேத்தைக்குத்தான் தெரியாது என்று சொன்னோம், இன்னைக்கு அதே வார்த்தை சொன்னால் திரும்ப எழுந்து போய் விடுவர், தெரியும் என்னே சொல்லி வைப்போம் என்று எல்லாரும் ஒரே குரலிலே தெரியும் என்னார்கள். அவர் சொன்னார், தெரிந்த பின்பு அடியேன் எதை இங்கே வந்து விண்ணப்பிப்பது, கிளம்புகிறேன் என்று போனார். 3ஆம் நாள் உபன்யாசம், இதுதான் கடைசி நாள், இன்னைக்காவது அவர் வாயிலிருந்து எதையாவது பெற வேண்டும். பாதி பேர் தெரியும் என்னார்கள், பாதி பேர் தெரியாது என்னார்கள். இவர் சொன்னார், எனக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிந்தது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்லிவிடுவது, கொடுங்கள் சம்பாவனை, நான் புறப்பட்டு போகிறேன் என்னார். அதே போல 3 நாள் உபன்யாசத்தை தான் அடியேன் இங்கே அரை மணி காலத்திலே செய்து கொண்டிருக்கிறேன். ஆக சொல்ல வந்திருக்கிற விஷயம், கூரத்துக்கு வந்து சேர்ந்து கூரத்தாழ்வானை பற்றி நாம் என்ன பேச நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள, அத்தனை பேருக்கும் இன்னைக்கு போய் சேவித்தாலே ஆத்மகுண பூர்த்தி நம்மிடத்திலே வெள்ள விடும்படியான தன்மையோடே ஆழ்வான் எழுந்தருளி இருக்கிறார் அல்லவா. போய் சேவித்தாலே நம்முள்ளே ஒரு விதமான உணர்ச்சி பெருக்கு நிச்சயம் உண்டாகும். உமக்கிருந்த ஆயிரக்கணக்கான குணங்களிலே நம்மிடத்திலே ஒன்றாவது கூடாதா, அதற்காக நீர் அனுகிரகம் பண்ண மாட்டீரோ என்று ஒரு பக்தன் போய் விசாரித்தான் என்னால் அந்த சிரிப்பு, அந்த புன்முறுவல் அவர் குணத்திலே சிலவத்தை நம்மிடத்திலேயும் நிச்சயமாக தள்ளிவிடும், சந்தேகமே கிடையாது. ஆழ்வானுடைய அவதாரம் என்பது ராமானுஜருடைய அவதாரத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற அவதாரம்.
சற்று முன்னே பேசிய கோயில் வித்வான் சுவாமி ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை தெரிவித்தார். ராமானுஜருக்கு ஆளவந்தாருடைய கட்டாட்சம் இல்லாதிருந்ததனால் கூரத்தாழ்வான் பேராலே கூரேஷ தரிசனம் என்றுதான் இந்த சம்பிரதாயம் விளங்கி இருக்கும் என்று ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை அருளி செய்தார். சுவாமி சொன்னதை அப்படியே அடியேன் சொல்லுகிறேன். இது இன்னைக்கும் கூரத்தாழ்வான் தரிசனம் தானே. எம்பெருமானார் தரிசனம் என்று சொன்னால் எம்பெருமானாருக்கே தரிசனம் கூரத்தாழ்வானால் தானே. தர்சனத்துக்காக தம் தர்சனத்தை இழந்தவர் என்னதானே இன்னைக்கும் நாம் சொல்லுகிறோம். இவர் மட்டும் சோழ ராஜசபைக்கு போகாதிருந்தால் ராமானுஜர் எழுந்தருளி இருப்பர். ராமானுஜர் எழுந்தருளி இருந்தால் இவர் கண்கள் எப்படி பறிபோயித்தோ அதே நிலை, அதே தீங்கு ராமானுஜருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆக ராமானுஜர் கண்ணே இழக்கவில்லை. காரணம் கூரத்தாழ்வான் கண்ணிழந்தார். கண் என்னால் தர்சனம், எம்பெருமானார் தர்சனம் என்னால் எம்பெருமானாருக்கு கண் போன்னவர் கூரத்தாழ்வான். கூரேஷ தர்சனம் என்னாலும் ஒன்றுதான், எம்பெருமானார் தர்சனம் என்னாலும் ஒன்றுதானே. ஆக ரொம்ப அழகான விஷயத்தை சுவாமி இவ்விடத்திலே நமக்கு காட்டிக் கொடுத்தார். அதில் ஆச்சரியமான உண்மைகளெல்லாம் விளங்கி இருக்கின்றன. இது ஏதோ ராமானுஜரை தாழ்த்தியும் கூரேஷரை உயர்த்தியும் பேச வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையே அதுதான், சந்தேகமே கிடையாது அல்லவா? போதாயன விருத்தி கிரந்தத்தை சுவாமி ராத்திரி வேளையிலே தாம் படித்து வைத்து அதை அத்தனையும் அப்படியே சொல்லுகிறேன் என்கிற அளவுக்கு அந்த புத்தி சாமர்த்தியம் பெற்றிருந்தார் என்னால் ராமானுஜருக்கே இது ஒரு பெருமைதானே. அழகான பாசுரத்தையும் விண்ணப்பித்தார். ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. அந்த இடத்துல இதைத்தான் சுவாபதேசமாக காட்டுகிறார்கள். ரொம்ப அழகான விஷயம். ஒரு ஆச்சாரியனுக்கு பெருமையே தன்னுடைய சீடனிடத்திலே தோற்பதில் தான் அமைந்திருக்கிறது. ஒரு தந்தைக்கு தன் பிள்ளையினிடத்திலே தோற்பதிலே எவ்வளவு ஆனந்தமோ அதே ஆனந்தம் ஆச்சாரியனுக்கும் தன் சீடனிடத்திலே தோற்பதிலே அமைந்திருக்கிறது. ஆக ராமானுஜர் ஆழ்வானுடைய குணபூர்த்திக்கும் நிகராக மாட்டார், ஞானத்துக்கும் நிகராக மாட்டார். இது ராமானுஜருக்கு குறைவில்லை. இதத்தனையும் ஆழ்வானுக்கு ஏற்பட்டதே ராமானுஜர் அனுகிரகத்தால் தானே. எனவே இதில் குறை ஒன்றும் கிடையாது. எம்பாரை சில பேர் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். உம்மை போலே ஆத்ம குணபூர்த்தி உடையவர் ஒருவரும் கிடையாது. அவர் சொன்னார், சுவாமி வாஸ்தவம்தான், நீங்கள் சொல்வதை நான் மறுக்க மாட்டேன். இன்னொருத்தர் சொன்னார், சுவாமியைப் போலே சுத்தமான வாக்கு இன்னொருத்தருக்கு கிடையாது. இதுவும் ஒக்கும் வாஸ்தவம்தான், நீங்கள் சொல்வது உண்மைதான். சில ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அதிர்ச்சி. யாராவது நம்மை கொண்டாடினால் அடியேன் தாழ்ந்தவன் நீசனேன் நிறையொன்னுமிலேன் என்று தானே சொல்ல வேண்டும். எம்பாருக்கு இது கூட தெரியாதா? போய் ராமானுஜரிடத்திலே சொன்னார்கள். ராமானுஜர் அழைத்தார், என்ன சுவாமி 4 பேர் கொண்டாடினார்களாம், நீர் என்னமோ ஒக்கும் ஒக்கும் என்று சொன்னீராமே, இது ஸ்ரீவைஷ்ணவ லட்சணமா என்று கேட்க உடனே எம்பார் தெரிவித்தார், எங்கோ உள்ளங்கை கொணர்ந்த நாயனாராக காளஹஸ்தியிலே இருந்த கோவிந்தனை அவர்கள் கொண்டாடவில்லையே, உமக்கு சீடராக பரிபக்வத்தை பெற்று உமக்கு அத்தாணி சேவகத்தை செய்து கொண்டு உம்முடைய அருளாலே பகவானை தெரிந்து கொண்டு நம்முடைய ஜீவனத்தை நடத்தி போருகிறேன் இன்னைக்கு நான்.
என்னை இவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்னால் இதற்கெல்லாம் காரணம் உம்முடைய கிருபைதானே. அவர்கள் சொன்னதை நான் இல்லை என்னால் உம்முடைய கிருபையையே பொய்யாக்கினவனாக நான் என்னை கருத நேரிடும். எனவேதான் ஒப்புக்கொண்டேன். ஆக ஆழ்வானுக்கு ஆத்ம குணபூர்த்தி எவ்வளவு அமைந்திருக்கிறதோ அது அத்தனைக்கும் காரணம் ராமானுஜருடைய இன்னருள். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மொழியைக் கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியைக் கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே என அமுதனாருடைய அழகான பாசுரம் என்ன. வாசாமகோச்சர மகாகுணதேசிகாகிரிய கூராதிநாத என்ன மணவாள மாமுனிகளுடைய திருமுகப் பாசுரம் என்ன. இது அத்தனையும் ஆழ்வானுடைய பெருமையை நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. சில முக்கியமான குணங்கள் ஒரு மனிதனுக்கு பெருமை சேர்க்கும். அதில் முந்துர முன்னம் தயை என்பது காட்டப்படுகிறது. தயை என்னால் எல்லாரிடத்திலேயும் கருணை அமைந்திருக்க வேண்டும். அஹிம்சா பிரதமம் புஷ்பம் என்று சொல்லுவார்கள். சில பேர் மத்தையோர்களை நலிவதிலேயே என்னைக்கும் பொழுதை போக்குவார்கள். அடுத்தவர்களுக்கு சிரமம் கொடுப்பதென்னால் ரொம்ப ஆனந்தம். என் நாமே பல பேரை பார்க்கிறோம் அல்லவா? அவர்கள் ஜீவனமே எப்படி இருக்கும் என்னால் பொழுது விடிந்தாலே யாரை சாய்ப்பது என்கிற எண்ணத்தோடு தான் நடப்பர்கள். அது சிறந்ததல்ல, உகந்ததும் அல்ல. ஆக அஹிம்சா பிரதமம் புஷ்பம். ஒருத்தரையும் மனசாலேயும் நாம் துன்பப்படுத்தாமல், சரீரத்தாலேயும் துன்பப்படுத்தாமல், முக்கியமாக வாக்கினாலே துன்பப்படுத்தாமல் நம்முடைய ஜீவனம் செல்லும் என்னால் நம்மிடத்துல ஒரு குணம் இருக்கிறது என்று நாமே நமக்கு மதிப்பெண் கொடுத்து கொள்ளலாம். ஆக தயை என்று சொன்னால் பிற உயிர்களிடத்திலே கருணை, வாத்சல்யம் ரொம்ப முக்கியம். இது கூரத்தாழ்வானுக்கு உண்டா என்னால் கூரத்தாழ்வானுக்குத்தான் உண்டு என இதனைத்தான் நாம் பதிலாகச் சொல்ல வேண்டும். நாலூரான் தனக்கும் முத்தி நல்கினான் வாழியே என இன்னைக்கும் நாம் வாழி திருநாமத்திலே படிக்கிறோம் அல்லவா? நாலூரானுக்கும் முக்தி அளித்த பெருவள்ளல் நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலின் அன்னையாய் எத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபனின் நம்பியே என்று மதுர கவிகள் பாடுகிறார். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் என்னால் அந்த இடத்துல சில பேரை உதாகரணமாக காட்டுகிறார்கள். ஒன்று சீதா பிராட்டி, ரெண்டாவது பிரகலாதாழ்வான், அடுத்தது நம்முடைய கூரேசர் கூரத்தாழ்வான். இவர்களே நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள், மற்ற யாரும் கிடையாது, சந்தேகமே வேண்டாம். அதென்ன இவர்களுக்கு அவ்வளவு சிறப்பு? நீங்களே அறிந்திருக்கிற சரித்திரம். ஹனுமான் சீதையை பார்ப்பதற்காக போனார். போன காலத்திலே அரக்கிகளெல்லாம் சீதையை அடித்து கொண்டிருந்தார்கள், நலிந்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப வருத்தம் ஆஞ்சநேயனுக்கு. சீதா பிராட்டியினிடத்திலே பேசினான், நீங்கள் ஆணையிட்டீர்கள் என்னால் இந்த அத்தனை பேரையும் இப்பொழுதே அடியேன் கொன்று விடுகிறேன். பிராட்டி தடுத்தாள். ஏ ஹனுமன், அப்படிப்பட்ட காரியத்தை பண்ணாதே. காரியம் கருணமாரியேன ந கஷ்டின் நாபராத்தியதி.
என்ன பிராட்டியினுடைய வார்த்தை. ஆக ஹனுமானிடத்திலே சொல்லி இருந்தால் அத்தனை அரக்கிகளையும் அவர் முடித்திருப்பர். தன்னை நலிந்தவரையும் ரட்சித்த பெருமை பிராட்டியினிடத்திலே இருந்தது. அதே போலத்தான் பிரகலாதாழ்வான் ஹிரண்யனை பகவான் வதம் பண்ணின பிற்பாடு, குழந்தாய் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டதுதான் தாமதம். பிரகலாதன் பதில் தெரிவித்தான், என் தந்தை பகவத் அபச்சாரமும் பண்ணினார், பாகவத அபச்சாரமும் பண்ணினார், ரெண்டுமே பெருமானே அவ்வளவு சீக்கிரத்திலே மன்னிக்கவியலாத பாபங்கள், இருந்தாலும் நீ மன்னித்தருள வேண்டும், அவருக்கு நல்ல கதியை நீதான் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான் பிரகலாதன். இந்த குழந்தையை பிரகலாதன் துன்புறுத்தினது எவ்வளவு அது உங்களுக்கே தெரியும். அதே போலத்தான் கூரத்தாழ்வானும் தான் கண்ணிழக்க காரணமாயிருக்கிற நாலூரானுக்காக தேவபெருமாளிடத்திலேயும் பிரார்த்தித்தார். ஸ்ரீரங்கநாதனிடத்திலே கேட்டதே என்ன, நமக்கும் நம்முடைய சம்பந்தமுடையாருக்கும் பகவான் மோட்சம் தருகிறான் என்னால் அதுவே நமக்கு ஆனந்தம். இதுதானே ஆழ்வானுடைய அற்புதமான திருவாக்கு. ஆக தயை ஆழ்வானிடத்திலே உண்டு. அதற்கடுத்தது க்ஷாந்தி என்று சொல்லுகிறோம் அல்லவா? க்ஷாந்திஹி என்னால் பொறுமை, மன்னித்தல் குணம் ரொம்ப முக்கியம். யாராவது நம்மிடத்துல எதையாவது தீங்கிழைத்தார்கள் என்னால் உடனே என்ன சொல்லுகிறோம்? அவர்களை மன்னிப்பதென்பது ரொம்ப நல்லது. உலகத்திலேயே ரொம்ப பெரிய தண்டனை எது தெரியுமா? ஒருத்தரை நீங்கள் மன்னித்தீர்கள் என்னால் அந்த மன்னிப்பே பெரிய தண்டனை. அதற்கு மேலே மத்தொன்னு வேண்டவே வேண்டாம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்பது குறள். ஒருத்தர் நமக்கு தீமையே செய்திருந்தாலும் அவர் பொருட்டும் நன்மையையே செய்தல், அதைத்தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக காட்டுகிற குணமாக சொல்லுவார்கள். ஆக மன்னிக்கிற குணம் ரொம்ப முக்கியம். பொறுமை நம்மிடத்திலே தேவை. ஒரு பெரியவர் நதியிலே தாம் நீராடி கொண்டிருந்தார். அப்படி நீராடுகிற காலத்திலே ஒரு தேள் ஒன்று தண்ணீரிலே தவறி விழுந்தது, தத்தளித்தது. பார்த்த உடனே இவருக்கு கருணை பெருகித்து அதை எப்படியாவது கரையிலே விட வேண்டும் என்று நினைத்தார். தம்முடைய கையை கொண்டு தேளை எடுத்தார். தேளினுடைய ஸ்வபாவம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. உடனே கையிலே கொட்டியது. இவர் கீழே விட்டார் கையை உதறிக்கொண்டே. திரும்பவும் தேளை எடுத்து கரையிலே சேர்க்க முற்பட்டார். இரண்டாம் தடவையும் கொட்டியது. இப்படி 3 தடவை நடந்து முடிந்தது. பக்கத்துல இன்னொருத்தர் நீராடி கொண்டிருந்தார். அவர் சொன்னார், சுவாமி, தேளோடு உமக்கு என்ன விளையாட்டு? அதுதான் கொட்டுகிறதே, பின் எதற்காக நீர் அதை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறீர்? உடனே அவர் சொன்னார், கொட்டுவது என்பது அதனுடைய இயல்பு, காப்பது என்பது மனிதனுடைய இயல்பு. என் குணத்துக்கு சேர நான் நடக்க வேண்டும், அதன் குணத்துக்கு சேர அது நடக்கிறது. ஆக என்ன ஆனாலும் சரி, அதை கரையிலே சேர்க்காமல் நான் ஓயமாட்டேன். ஆக பொறுமை குணத்தோட மத்தையோர்களுக்கும் நன்மையை யாசிக்கிற, நன்மையை வேண்டுகிற குணம் இருக்கிறது பாருங்கள். அவ்வளவு சீக்கிரத்திலே நம்மிடத்திலே அது வரவே வராது.
ஏனென்றால் இத்தனை நாளும் நாம் நமக்காகத்தான் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோமே ஒழிய இன்னொருத்தருக்காக நாம் பிரார்த்தித்ததே கிடையாது. அப்படி பிரார்த்தித்தாலும் அது 100% மன உழைப்போடே மன ஒத்துழைப்போடே நடப்பதும் கிடையாது. ஆக எல்லாருக்காகவும் வேண்டுதல் ரொம்ப முக்கியம், எல்லாரையும் பொறுத்தல் ரொம்ப முக்கியம். அதுவும் ஆழ்வானிடத்திலே இருந்தது. நாலூரான் பிழையை பொறுத்தருளினதே இதற்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது. அதற்கடுத்தது அனசூயா. பொறாமை குணம் என்பது இருப்பதிலேயே ரொம்ப கொடியது. நீங்கள் எந்த தீய குணத்தையும் சுலபத்திலே வென்றுவிடவும் கூடும். ஆனால் பொறாமை குணம் இருக்கிறது பாருங்கள். பிறர் மினுக்கம் பொறாமையிலா பெருமையும் பெத்தோமே என்று மணவாள மாமுனிகள் பாடுகிறார். மற்ற எந்த குணங்கள் நம்மிடத்திலே வந்தாலும் பொறாமையில்லாதிருத்தல் என்கிற குணம் வருவதென்பது சுலபமல்ல. என்னால் போய பிழையும் புகுதருமான் நின்னனவும் என்ன ஆண்டாளுடைய பாசுரம். சில தீய குணங்கள் எல்லாம் தயாராக நிற்குமாம். இவர் எப்பொழுது ஏமாறுவர், இவர் தலையிலே ஏறி எப்பொழுது அமர்ந்து கொள்ளலாம் என குணங்களெல்லாம் அப்படியே வரிசையாக தீய குணங்களெல்லாம் நிற்கும். அதில் முதலிலே நிற்பது பொறாமை குணம். அது ஆழ்வானிடத்திலே துளியும் கிடையாது. இது பெரிய நம்பியினுடைய அற்புதமான திருவாக்கு. ஸ்ரீரங்கத்துக்கு என்னமோ ஒரு தீங்கு ஏற்பட்டிருந்தது. ராமானுஜரிடத்திலே வந்தார். நமக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் போய் பெருமானை சுற்றி சுற்றி வருகிறோம். சுற்றி நாம் வலம் செய்ய நம் துயர்கடும் கடிதே என்று பாசுரம். பகவானுக்கே ஒரு தீங்கு என்னால் அவனைத்தான் சுற்றி தீர வேண்டும், வேறு வழி இல்லை. ஆக ராமானுஜரிடத்திலே சொன்னார், நாம் போய் பெருமானை சுற்றி வரப்போகிறோம், எனக்கு ஒரு ஆள் கொடுப்பீரா என்று கேட்டார். ராமானுஜர் தெரிவித்தார், எப்பேற்பட்ட ஒரு ஆள் உமக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர், யார் சொல்லுமே? கேட்டவுடனே பெரிய நம்பி தெரிவித்தார், ஒருத்தன் பின்னே போகிறோம் என்கிற அபிமானம் அகங்காரம் இல்லாதவனாக யாரையாவது அனுப்பும். ராமானுஜர் சிரித்துக்கொண்டே சொன்னார், நம் கோஷ்டியிலே அப்படிப்பட்ட ஒருத்தர் யார் இருக்கிறார்? இவர் கேட்ட கேள்வி. உடனே பெரிய நம்பி, நம்முடைய ஆழ்வானை அனுப்பினால் ஆகாதோ, நம்முடைய கூரத்தாழ்வானை அனுப்பலாமே என்று இவ்வளவுதான் சொன்னார். ஆழ்வான் கண்களிலே இருந்து பொலபொலவென்னு கண்ணீர் பெருகித்து ஆனந்தத்தாலே துள்ளி குதித்தார். என்னை என் குரு கொண்டாடுவதே எனக்கு ரொம்ப பெருமை, என் குருவுக்கும் குரு கொண்டாடுகிறார் என்னால் பலரடியார் முன்பருளிய வார்த்தை இது, இதற்கு இருக்கிற பெருமை இன்னொன்னுக்கு உண்டா? ஆக பிறர் மினுக்கம் பொறாமையிலா பெருமையும் பெற்றோமே. பொறாமை என்று சொன்னால் அகங்கார மமகாரங்கள் தானே அதற்கு தொடக்கத்திலே அமைந்திருக்கிறது. நாம் கூட யாரோடு ஒருத்தராவது வாதத்திலே ஈடுபட்டிருக்கிறோம், கொஞ்சம் வாக்குவாதம் சண்டை என்று வைத்துக் கொள்ளுவோம். ரொம்ப பிரசித்தம். இவர் என்ன சொல்லுவர், நான் யார் என்று உனக்கு தெரியாது என்று மிரட்டுவர். எதிரில் இருக்கிற ஆளை பார்த்து, என்னிடத்துல மோதாதே, நான் யார் என்று உனக்கு தெரியாது. பக்கத்தில் ஒரு சாது வந்தார். இந்த வார்த்தை சொன்னவனை பார்த்து கேட்டார், நீ யார் என்று உனக்கு முதலிலே தெரியுமா? அதற்கடுத்தது தானே அவருக்கு தெரிய வேண்டும். ரொம்ப சுலபத்திலே நாம் சொல்லிவிடுகிறோம், நான் யார் என்று உனக்கு தெரியாது என்று சொல்லுகிறோமே, நான் யார் என்று இன்னும் நானே தெரிந்து கொள்ளவில்லை. அதுதானே அந்த இடத்துல உண்மையாகவே அமைந்திருக்கிறது. ஆக அபிமானமில்லாதவராக இருந்தவரிலே சிறந்தவர். லோகத்திலே பொறாமை குணம் ரொம்ப பிரசித்தம். ஒரு கதையே உண்டு, அதை சுருக்கமாக இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் நித்தியமும் நகர்வலத்துக்கு போகிற வழக்கம் உண்டு. அந்த ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் ரொம்பவும் ஆனந்தத்தோட அரசனை கை தொழுவர்கள், கும்பிடுவர்கள். ஒரு சந்தனமர வியாபாரி இருந்தான். அவனுக்கு என்னமோ அரசரிடத்துல கொஞ்சம் கோபம், பார்த்த உடனே ஒரு முறைப்பு, அரசனை பார்த்த உடனே முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவன். ராஜாவுக்கு ரொம்ப நாளாக சந்தேகம், இது எதற்காக இப்படி இருக்கிறானவன், என்னை பார்த்தால் இவன் மட்டும் வணங்காததற்கு என்ன காரணம்? தன்னுடைய மந்திரியினிடத்திலே சொன்னார். மந்திரி தெரிவித்தார், ராஜன்னு நீர் அஞ்ச வேண்டாம், நான் போய் விசாரித்து வருகிறேன், மாறுவேடத்திலே போய் கண்டுபிடித்து வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டார். மாறுவேடத்தையும் அணிந்து கொண்டார். வெளியூரிலே இருந்து வந்திருக்கும் அவனாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். சந்தனமர வியாபாரிக்கு ரொம்ப ஆனந்தம். நம்முடைய கடைக்கு வந்திருக்கிறீர், என்னென்ன வேண்டுமோ நீர் பெற்றுச் செல்லும், என்ன வேண்டும் என்று கேட்க உடனே அவர் சொன்னார், சுவாமி சந்தன மரம் கட்டைகளைத்தான் நான் வாங்க வந்திருக்கிறேன். இப்படி பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று விசாரித்தார், இந்த ஊர் ராஜா எப்படி? இவர் கேட்ட கேள்வி. அந்த வியாபாரியினுடைய முகமே மாறி போய்த்து வெளுத்து போனது. அவன் சொன்னான், நீரேன் சுவாமி அவரை பற்றி கேட்கிறீர், எனக்கு அவரிடத்திலே தான் ரொம்ப வருத்தம். மந்திரிக்கு ரொம்ப ஆனந்தம், அதை தெரிந்து கொள்ளத்தானே இவர் வந்திருக்கிறார். சரி என்ன சொல்லு என்று கேட்க, சுயநலமும் பொறாமையும் எவ்வளவு தீய குணம் என்பதற்கு இந்த கதையே ஒரு எடுத்துக்காட்டு. உடனே அவர் சொன்னார், இந்த தேசத்திலே யார் அரசனாக இருந்தாலும் 40 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்ததே கிடையாது. அந்த ராஜா போய் சேர்ந்தார் என்னால் தகனம் பண்ணுவதற்கு சந்தனக்கட்டைகள் நம்முடைய கடையிலே இருந்துதான் போகும். இந்த ராஜாவுக்கு ஒரு 45 வயது இருக்கும், நித்தியமும் நான் பார்க்கிறேன் நன்றாகத்தான் இருக்கிறார். என் கடையில இருந்து சந்தன மரக்கட்டைகள் போகவே இல்லையே, அந்த வருத்தம் எனக்கு. கேட்ட மந்திரி அப்படியே அதிர்ச்சியுத்தார், ஆடிப்போனார். இவ்வளவு சுயநலத்தை வேறெங்காவது பார்க்க முடியுமா? இவர் கடையிலே வியாபாரமாக ஒருத்தர் போய் சேர வேண்டும் என்னால் இதற்கு மேற்பட்ட சுயநலம் மத்தொன்னு கிடையவே கிடையாது. ஆக இவ்வளவு சுயநலமா? மந்திரி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு தூரத்துக்கு சுயநலம் இந்த குணம் இருக்குமா என்று அதிர்ச்சி அவருக்கு. சரி, எதுவும் பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டு போனார். ராஜா விசாரித்தான், போனீரே கண்டுபிடித்தீரா? அவர் சொன்னார், அதெல்லாம் இருக்கட்டும், அதை இப்பொழுது நான் சொல்லப்போவதில்லை. முதலிலே நான் சொல்வதை நீர் கேளும். வருகிற வாரம் உமக்கு பிறந்த நாள் வரவிருக்கிறது. அன்னைய தினத்தை நீர் ரொம்ப சிறப்பாக கொண்டாட வேண்டும். காலையில எழுந்தவுடனே சந்தனம் கலந்திருக்கிற நீரிலேதான் உமக்கு குளியல், சந்தன தைலத்தை பூசிக்கொண்டுதான் உமக்கு அலங்காரம், சந்தன பல்லக்கிலே உமக்கு புறப்பாடு, இது அத்தனையும் நீர் செய்து கொள்ள வேண்டும். சொன்ன உடனே ராஜா பார்த்தான், சரி மந்திரி சொல்லுகிறார், காரணம் ஏதாவது இருக்கக்கூடும், அப்படியே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டான்.
ராஜாவினுடைய பிறந்த நாளும் வந்து சேர்ந்தது. வாசலிலே ரொம்ப ஆச்சரியமாக புறப்பாடு. ராஜாவை பல்லக்கிலே சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஊர் மக்கள் அத்தனை பேரும் கை கூப்பினார்கள். ராஜா பார்த்திருந்தான், அந்த சந்தன வியாபாரி என்ன பண்ண போகிறான். அவன் கடை வாசலிலே பல்லக்கு வந்ததுதான் தாமதம். எல்லாரை விட அதிகமாக கைகூப்பி கொண்டாடினவனே அந்த வியாபாரி தான். ராஜாவுக்கு ஆச்சரியம், நேத்து வரைக்கும் என்னை பார்த்தாலே முறைப்பு கோபமெல்லாம் இருந்தது, இன்னைக்கு என்னமோ கை கூப்புகிறான், வந்து விழுந்து வணங்குகிறான். அரண்மனைக்கு போன உடனே மந்திரியினிடத்திலே விசாரித்தார். மந்திரி சொன்னார், சொல்லுகிற தகவலை கேட்டு நீர் அதிர்ச்சி படக்கூடாது, நான் சொல்லுகிறேன் என்று விண்ணப்பிக்க தொடங்கினார். ராஜன்னு, நீர் இன்னமும் இறக்கவில்லை என்பதுதான் அந்த சந்தன வியாபாரிக்கு இருந்த வருத்தம். ராஜாவுக்கு ஆச்சரியம், இப்படி கூட லோகத்திலே வருத்தப்படுகிறவர் உண்டா? அவர் சொன்னார், நீர் இறந்தால் தானே உம்முடைய இறுதிச் சடங்கிற்காக சந்தனக்கட்டைகள் அனுப்ப முடியும், அனுப்ப முடியவில்லையே என்கிற ஏக்கம் அவருக்கு இருந்தது. சரி, இன்னைக்கு சிரித்தாரே, அது எப்படி? உடனே மந்திரி சொன்னார், இன்னைக்கு காலையிலே நீர் எழுந்ததிலே இருந்து சந்தனத்திலேயே இன்னைக்கு எல்லா உற்சவத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர். சந்தன தைலம் என்ன, சந்தன காப்பென்ன, சந்தனம் கலந்திருக்கிற நீர் என்ன, வாசனை திரவியம் உட்பட அத்தனையும் சந்தனம். இந்த சந்தனம் எல்லாம் அவர் கடையிலே இருந்துதான் வாங்கி வந்தோம். அந்த ஆனந்தத்தாலே சிரிக்கிறார். அவர் என்ன நினைத்துக் கொண்டார் தெரியுமா? ராஜா இறந்தால் ஒரு தடவை தான் சந்தனம் அனுப்பப்படும். இந்த பிறந்த நாள் வருஷா வருஷம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு ஒரு வருடமும் வியாபாரம் நடக்கும் அல்லவா? ஆக சுயநலமும் போராமையும் ரொம்பவும் தீய குணங்கள், சந்தேகமே கிடையாது. இந்த குணங்களை தன்னிடத்திலே அண்டவிடாதவர் கூரத்தாழ்வான். கைங்கரிய பக்தி ஜலதேகே என்று தெரிவிக்கிறபடியே எப்பொழுதும் கைங்கரியத்தை செய்து கொண்டிருப்பதிலேயும் பெருமானிடத்திலே பக்தியுடையவர்களுக்குள்ளே சிறந்தவராகவும் நம்முடைய கூரத்தாழ்வான் விளங்கினார். தாமே தம்முடைய ஸ்ரீவைகுண்டஸ்தவத்திலே விண்ணப்பிக்கிறார், யார் எனக்கு ஆச்சாரியர்கள், யார் எனக்கு தெய்வங்கள் என்று கேட்டால், கைங்கரிய நித்திய நிரதைஹி பவதேக போகைஹி நித்யைர் அனுக்ஷண நவீன ரசார்திரபாவைஹி நித்யாபிவாஞ்சித பரஸ்பர நீச்சபாவைஹி மத்தைவதைஹி பரிஜனைஸ்தவ சங்கசீய. பகவானை சேவித்திருந்தார். பெருமான் விசாரித்தான், என்னமோ சொல்ல வேண்டும் என்ன ஆசைப்படுகிறீரே, சொல்லும். பகவானுக்கு என்ன எண்ணம் தெரியுமா? தானே அவருக்கு எல்லாம் என்ன அவர் சொல்லுவரோ என்று எதிர்பார்த்து கேட்டான். ஆழ்வான் எடுத்தெடுப்பிலேயே தெரிவித்தார், நீர் நமக்கு முக்கியமே கிடையாது. ஆழ்வான் இப்படி சொல்லலாமா? நமக்கு ரொம்ப அணுக்கர், ரொம்பவும் வேண்டினவர் இந்த வார்த்தை சொல்லலாமா? ஆழ்வான் தெரிவித்தார், எனக்கு யார் முக்கியம் என்னால் எப்பொழுதும் யாரொருத்தர் கைங்கரியத்தை செய்து கொண்டு பெருமானுடைய முகமலர்த்தியே தங்களுக்கு லாபமாக வாழ்ந்திருக்கிறார்களோ, பவத்து ஏகபோகைஹி, உன்னொருத்தனையே எப்பொழுதும் யாரொருத்தர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, க்ஷணந்தோறும் இட்டு மாறுகிற கைங்கரியத்தை செய்து அந்த சுவையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்தால் அடியேன் அடியேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னை தாழ்ந்தவனாக எப்பொழுதும் எவரொருத்தர் விண்ணப்பிக்கிறார்களோ, அன்னவர்களே நமக்கு தெய்வங்கள், நீரல்ல. இது ஆழ்வான் பகவானை பார்த்து பேசியிருக்கிற ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. ஆக ஆத்மகுண பூர்த்தி என்று சொன்னால் நம்முடைய சேஷத்துவத்தையும் நாம் அறிந்து கொண்டு பாரதந்திரியத்தையும் நாம் தெரிந்து கொண்டு பகவானிடத்திலே அடிமை பூண வேண்டும் என்கிற ஆசை முக்கியம். அவனுகந்த கைங்கரியம் பண்ண வேண்டும் என்கிற ஞானம் நமக்கு முக்கியம். ஆக ஆத்மகுண பூர்த்தியிலே இதையும் நாம் நிச்சயமாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஆக தயா, க்ஷாந்தி, அதற்கு மேலே அனசூயா, அதற்கு மேலே முக்கியமான குணம் தனக்கு என்ன நேர்ந்தாலும் அது அத்தனையும் பகவத் சங்கல்பம் என்கிற எண்ணத்தோடே வசிக்கை, நல்லதோ தீயதோ. நம்முடைய தலைவர் சுவாமி ரொம்ப அழகான ஒரு வார்த்தை தெரிவித்தார். சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹா என்று தெரிவிக்கிறபடியே தங்கத்தையோ இரும்பையோ கண்டால் எந்த விதமான வேறுபாட்டையும் தான் காணாமல் ரெண்டும் ஒன்றே என்று எவனொருத்தன் தள்ளிவிட்டு மேலே நடக்கிறானோ அவனன்னோ சிறந்தவன், அவனன்னோ சிறந்த அறிவாளியாக கொண்டாடத்தக்கவன். பொன்வட்டில் தனையறிந்த புகழுடையவரான ஆழ்வான், இந்த பெருமையும் அவரிடத்திலேயே அமைந்திருக்கிறதல்லவா. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்மகுண பூர்த்தி. ஒரே ஒரு சின்ன விஷயம், ராமானுஜரிடத்திலே என்னமோ மன வருத்தம் ஏற்பட்டது. ஸ்ரீபாஷ்யம் எழுதுகிற காலத்திலே ஆத்மாவுக்கு அந்தரங்க நிரூபகத்துவம் எது, ஞாத்ருத்வமா அந்தரங்க நிரூபகம், ஞாத்ருத்வமா சேஷத்துவமா என்ன ஒரு சர்ச்சை எழ, அந்த சமயத்திலே ராமானுஜர் கொஞ்சம் கோபித்து கொண்டு எழுந்து போனார். பக்கத்தில் இருந்தவர்கள் ஆழ்வானிடத்திலே விசாரித்தார்கள், ஆச்சாரியன் கோபித்த போது நீர் என்ன நினைத்தீர்? நாம இருந்தால் என்ன சொல்லுவோம்? இவருக்கு என்ன இவ்வளவு பாடுபட்டு அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தை நெஞ்சிலே தேக்கி வைத்துக் கொண்டு என்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு இங்கே அவருக்கென்னு நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், என்னிடத்துல கோபப்படுவது நியாயமா என்று தானே கேட்போம். ஆழ்வான் அப்படி சொல்லுவாரா? ரொம்ப அழகான விஷயத்தை அந்த சமயத்திலே உதிர்த்தார். அவர் சொத்து நான் என்ன ஆன பின்பு என்னை எப்படி வேண்டுமானாலும் அவர் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம், அதற்கென்னு நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? சரைஸ்து சங்குலாம் கிருத்வா லங்காம் பரபலார்தனஹா மாம் நயேத்யதி காகுட்ஸ்தஹா தத்தஸ்ய சதுருஷம் பவேத் என்று பிராட்டியினுடைய வார்த்தை. இந்த லங்கையை அழித்து ராவணேஸ்வரனை முடித்து ராமன் வந்து என்னை கை கொண்டு போவான் என்னால் அது அவனுக்கு லாபம், ஏனென்றால் நான் அவனுடைய சொத்து. இது சீதா பிராட்டியினுடைய வார்த்தை. அதேதான் கூரத்தாழ்வானும் தெரிவிக்கிறார். ராமானுஜருக்கு நான் அடிமை சொத்து என்று ஆன பின்பு என்னை எப்படி வேண்டுமானாலும் அவர் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மடியிலே அமைத்து கொஞ்சவும் செய்யலாம், தரையிலே தள்ளி நம்மிடத்திலே கோபப்படவும் செய்யலாம். எதை செய்தாலும் நாம் ஒப்புக்கொண்டிருத்தல் தான் நமக்கு நலம். அரிசினத்தால் இன்னதாய் அகத்திடினும் மத்தவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்னிருந்தேனே என்கிற பாசுரம் பிரசித்தம் அல்லவா? நம்பி திருவழுதிவளநாடுதாசர் என்னொருத்தர் முதலியாண்டானிடத்திலே அத்தாணி சேவகம் கைங்கரியம் செய்து கொண்டிருந்தவர். ஒரு நாள் முதலியாண்டானுக்கு என்னமோ கோபம், ரொம்பவும் அடித்து விட்டார் அவரை.
அடுத்த நாள் காலையிலே தம்முடைய திருமாளிகையிலிருந்து வெளியிலே வந்தால் யாரை அடித்தாரோ அந்த தொண்டர் திண்ணையிலேயே படுத்திருந்தார். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், இதென்ன இப்படி ஆகிவிட்டதே, நேற்றைக்கு கோபித்தோம், நீர் இன்னமும் இங்கேதான் இருக்கிறீரோ? உடனே அவர் தெரிவித்தார், ஒருத்தனுக்கு நித்தியமும் ஒரு நாய்க்கு ஒரு ராஜா அன்னமிடுகிறான், ஒரு நாள் கோபித்தான் என்பதற்காக அந்த நாய் வேறெங்காவது போகுமா? சுவாமி, இத்தனை நாளைக்கு நீர் காண்பித்திருக்கிற பிரீத்தி அன்பு இருக்கிறதே, அதுதானே நமக்கு முக்கியம். என்னமோ ஒரு நாள் கோபப்பட்டீர் என்னால் என் குறையே அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது, அதற்காக நான் வருத்தப்படுவேனோ? இதத்தனையும் நமக்கு ஒரு நல்ல நிலையை, ஆத்மகுணம் என்னால் என்ன என்பதை உணர்த்தும் வகையிலே அமைந்திருக்கிறது. ஆக ஆழ்வானுக்கு நிகர் ஆழ்வான் தான். நிருஹேதுக கிருபை என்னால் ஒரே வார்த்தை சொல்லுகிறேன், ஆழ்வான் நமக்காக திருவவதரித்ததே நிருஹேதுகமான கிருபை. இதற்கு மேற்பட தனிப்பட எதையும் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஆக சாட்சாத் ராமனுடைய அம்சாவதாரமாகத்தாமும் பிறந்தார். எப்படி லக்ஷ்மணன் ராமனுக்கு எல்லா கைங்கரியங்களையும் பண்ணினானோ, ராமன் அப்பொழுதே தீர்மானித்துக் கொண்டான், தலைவனாயிருப்பதிலே பெருமையே கிடையாது, தொண்டனாயிருந்தால் தான் பெருமை. ஆக அடுத்த அவதாரத்திலே தான் கண்ணனாக பிறந்து பலராமனுக்கு தொண்டுகள் செய்தான். ராமானுஜராக பலராமன் வந்து பிறந்த பொழுது ரெண்டு பேர் வேண்டும், ஒருத்தராயிருந்து தொண்டு செய்தல் பொருந்தாது என்று தீர்மானித்து தானே ஆழ்வானாகவும் ஆண்டானாகவும் பிறந்து ராமானுஜருக்குண்டான கைங்கரியங்கள் எல்லாம் செய்தார்கள் என்று சரித்திரம்.